We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழில் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எடப்பாடி அமித்ஷா கூட்டணி, குருமூர்த்தி சிறப்பு பேட்டி, அதிமுக கூட்டணியில் இருக்க போகுதா இல்லையா, இப்படி பல்வேறு விஷயங்கள் அதை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பார்த்தோம், அமித்ஷா வந்து சென்னை வந்திருந்தாரு. குருமூர்த்தியை போய் வீட்டில் போய் பார்த்தாரு, 2 மணி நேரம் சந்திச்சாரு, அதெல்லாம் நடந்தது. உடனே இப்போ குருமூர்த்தி லைம் லைட்டுக்கு வந்துட்டார். லைம் லைட்டுக்கு வந்தது மட்டும் இல்லை, அவர் வந்து ரொம்ப தெளிவாக நாங்கள் எப்படி எடப்பாடியாரை மிரட்டி கூட்டு வந்தோம் அப்படின்றத இன்டைரக்டா அந்த பேட்டியில விரிவாகவே பேசியிருக்கிறார். சரிங்களா? தந்தி டிவியில ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. சுமார் 3/4 மணி நேரம் ஒரு பேட்டி. அந்த பேட்டியில நாங்கள் எப்படியெல்லாம் எடப்பாடியாரை மிரட்டி தான் இந்த கூட்டணி கொண்டு வந்தோம் அப்படின்னு அவரே சொல்றார். எடப்பாடியாரோட சாய்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் விஜயா தான் இருந்தது. ஆனா விஜய் இல்லைன்னு உடனே இப்போ பாஜக அப்படின்னு வந்துட்டாரு. வந்தது மட்டும் இல்லை, அவரை வந்து ரொம்ப கம்பல் பண்ணி தான் நீங்க கூட்டம் வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டா, ஆமாங்க கம்பல்லாம் பண்ணலங்க, நீங்க இப்படி எடுத்துக்கோங்க, நீங்க கூட்டணி வர்றதா இருந்தா இப்பயே சொல்லுங்க, இல்லைன்னா நாங்க வந்து அடுத்த 12 மாதமும் உட்காந்து எப்படி நாங்க இப்ப இருக்கிற 12% ஓட்டை 24% மாத்துறது அப்படின்னு நாங்க வேலை செய்வோம்ல அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. சொல்றதுன்னா இன்னைக்கே சொல்லுங்க, இல்லைன்னா வேணான்னா வேணான்னு சொல்லிடுங்க அப்படின்லாம் வந்து குருமூர்த்தி சொல்றாரு. ஆனாலும் குருமூர்த்தி சொல்ல மறந்த இல்ல மறைத்த செய்தி 2 இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு, எடப்பாடியார் சம்பந்தி வீட்டுல ரைடு, சரியா? அதன் பிறகுதான் அமித்ஷாவை சந்திப்பதற்கு எடப்பாடி ஒத்துக்கிட்டு டெல்லியெல்லாம் போயிட்டு வந்தாரு. ரெண்டாவது விஷயம் என்ன, அன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில 11 மணிக்கே வந்து பிரஸ் மீட்டுன்னு சொன்னாங்க. எடப்பாடியார் வரவே இல்லை. எப்போ வர்றாரு? சாயங்காலம் தான் வந்து அவர் அந்த கூட்டத்துக்கே வர்றாரு. காலையிலே வர்றாருன்னு சொன்னவர் வரவே இல்லை. என்னன்னு கேட்டால் கான்வாய் ரெடி ஆகல, கான்வாய் ரெடி ஆகலன்னு ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உண்மை நிலவரம் என்ன? காலையில 11 மணிக்கு கோர்ட்ல டெல்லியில கேஸ் எடுத்துட்டாங்க. எந்த கேஸு? ரெட்டை இலை சின்னம் குறித்தான கேஸை விசாரணைக்கு எடுக்கிறேன்னு எடுத்துட்டாங்க. கட்டை பிரித்து டேபிளில் வச்ச உடனே எடப்பாடியார் சரி வேற வழி இல்லை, சரி ஏன் வர்றாங்க கிளம்பி அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவர் ஒத்துக்கிறார். ஏன்னா இப்போ எடப்பாடியாருக்கு சிக்கல் என்னன்னா, ஏற்கனவே இருந்தது போல கட்சியை ரெண்டா உடைச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? உடைச்சாங்கன்னா சின்னம் போயிடும். ஏன்னா இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிட்டாங்க, எலெக்ஷன் கமிஷனே வந்து முடிவு பண்ணிக்கலாம், கோர்ட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லைன்ட்டாங்க. அதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனே முடிவு பண்ணலாம்னு சொல்றதுக்கு பதிலாக அமித்ஷாவே முடிவு பண்ணலான்னே சொல்லியிருக்கலாம். கிட்டத்தட்ட எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கவங்க பூராமே அமித்ஷா சொல்றதுதான் கேட்கறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு எடப்பாடியார் நெருக்கி தள்ளப்பட்டது பிறகுதான் இவர் ஒத்துக்கிட்டு வர்றாரு. அதுக்கு முன்னாடி எடப்பாடியார் வரல. வந்தப்போ நம்ம பார்த்தோம், அவர் பாட்டுக்கு மேடையில உம்முன்னு உட்கார்ந்துருந்தாரு. அவர் உட்கார்ந்துருக்கிறத பார்க்கும்போதே தெரியும், வேண்டாம் வெறுப்பா ஒரு கல்யாண வீட்டுக்கு போன மாதிரி அவர் உட்கார்ந்துருந்தாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாத்தையுமே குருமூர்த்தி வரிசையா புட்டு வச்சிட்டார். அது மட்டும் இல்லை, அதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். என்னன்னா, எடப்பாடியார் மட்டும் இல்லைங்க, சீமானையும் நாங்க எங்க பாஜக கூட்டணிக்கு சேர்க்காம விட மாட்டோம் அப்படின்னு இருந்திருக்காரு. அதுக்கு சீமான் என்ன நினைச்சிருப்பாரு, இது எதுக்கு ஏன் சேர்க்கணும், நான் ஏற்கனவே உங்க கூட்டணியில் தானே இருக்கிறேன், வெளியே சொல்லாம இருக்கிறேன், அதை சொல்லிட்டு வேற வரணுமா அப்படின்னு தான் சீமான் நினைச்சிருப்பார். இப்போ அவங்க சொல்றது, அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, விஜய் வந்து கேட்டது பாதிக்கு பாதி சீட்டு கேட்கிறாரு, அதுலயும் துணை முதல்வர் முதலமைச்சர் கேட்கிறாரு, அதுக்கு அப்புறம் ரெண்டாவது டேர்ம்ல துணை முதல்வர் கேட்கிறாரு, முதல் டேர்ம்ல அவர் தான் முதலமைச்சராக இருப்பாருன்னு வேற கேட்கிறாரு அப்படின்லாம் வந்து குருமூர்த்தி அந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்னா, விஜயோடு கூட்டணி வைக்க அதிமுக தயாராக இருந்தது, விஜயும் தயாராகத்தான் இருந்தார். இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு வந்து 40 சீட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் ஒத்துக்க சொல்லி விஜயும் ஒத்துக்கொண்டார் அப்படின்னு தான் அதிகாரப்பூர்வ வட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் சொல்லுது. ஆனா எடப்பாடியாருக்கு பாஜக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த எலெக்ஷன்ல வந்து எம்எல்ஏ சீட்டுகள் வந்து பாஜகவுக்கு கிடைக்கலன்னா ராஜ்யசபால அவங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். ராஜ்யசபால பல இடங்கள் காலியாகுது. அப்ப அந்த காலியாகக்கூடிய இடங்கள்லாம் காலியாகும் போது தமிழ்நாட்டில இருந்து முழுக்க முழுக்க பாஜக அல்லாத எம்எல்ஏக்கள் மட்டும்தான் வந்து தேர்ந்தெடுக்க முடியும் ராஜ்யசபா மெம்பர்னு வரும்போது என்ன ஆகும், ஒட்டுமொத்தமா சிக்கலாகி போகும். அப்போ அந்த இடத்துல தனக்கு எப்படியாவது ஒரு இடம் வேணுன்றதுக்காக தான் அதிமுகவை இவங்க வம்படியா கூப்பிடுறாங்க. போன கூட்டணியாக இருந்த போதே எந்த ரேஞ்சில் அவங்க தேர்தல் கேம்பெயின்லாம் பண்ணாங்கன்னு நம்ம நல்லாவே பார்த்துருக்கோம். மோடியின் படம் இல்லாமலேயே அண்ணாமலையெல்லாம் வந்து தன்னுடைய தொகுதியில பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா பாஜகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு செக் பண்ணி செக்ல வச்சிருக்கிறாங்க, உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுல.
இதை உடைச்சிட்டு வரணும்னா வேற வழியே கிடையாது. ஒன்று, ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சே ஆகணும். இல்லை ஏடிஎம்கே கூட்டணியை உடைச்சி இன்னொரு ஏடிஎம்கே அணியா உருவாக்கி அந்த அணியோடு சேர்ந்து தான் எலெக்ஷனை பார்க்கறது அப்படின்றதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. இவர் குருமூர்த்தி வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாரு. நாங்க வந்து அப்படிலாம் இல்லை, ஒண்ணு அதிமுக கூட்டணியோட இருந்து திமுகவை ஆட்சியிலிருந்து தூக்க வேண்டும், இல்ல அது முடியல திமுக தான் வரும் அப்படின்னா நாங்களா எங்க கட்சியவாவது நாங்க வளர்க்கணும் அப்படின்றாரு. உங்க கட்சியை எங்க வளர்ப்பீங்க நீங்க? அது வளர்றதுக்கு எங்க இடம் இருக்கு? வளரெல்லாம் பாஜக எல்லாம் வளர்றதுக்கு தமிழ்நாட்டில் இடம் கிடையாது. அந்த ஒரு விஷயத்துலயாவது மக்கள் வந்து கட்சி பாகுபாடு இன்றி தெளிவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இது எல்லாத்துக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு 16ஆம் தேதி எடப்பாடியார் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார். ஏன்னா அமித்ஷா அறிக்கை அன்னைக்கு கூட்டணியை பத்தி அறிவிப்பு கொடுக்கும்போது என்ன சொன்னாரு? தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படின்னாரு. கூட்டணி ஆட்சினா பாஜகவும் உள்ள மந்திரி சபையில இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். மந்திரி சபையில இருப்பாங்கன்றது மட்டுமா, இல்ல ஒரு டேர்ம் வந்து அவங்க முதல்வர் இன்னொரு டேர்ம் இவங்க முதல்வர்ன்ற ரேஞ்சுக்கு பேசினாங்களான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு எடப்பாடியார் தெளிவா சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சி கிடையாதுங்க, கூட்டணி உண்டு, ஆனா அதிமுக தான் ஆட்சி செய்யும், கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்றதுல எடப்பாடியார் தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து சொல்லிட்டாரு. இப்ப என்ன சிக்கல் இதுல, என்ன எடப்பாடியார் சொல்ல விரும்புகிறார்? எடப்பாடியாருக்கு 2-3 விஷயம் இருக்கு. ஒரு விஷயம் என்னன்னா, கட்சியை தன்னை கையை விட்டு போயிடக்கூடாது, ரெட்டை இலை சின்னம் கையை விட்டு போயிடக்கூடாது. பாஜக என்ன மிரட்டினாலும் அதுக்கு பயந்துகிட்டு நீங்க ஏன் போறீங்கன்னு கட்சிக்குள்ள எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப கட்சிக்குள்ள பேசுறது பூரா எப்படி பேசுறாங்கன்னா, உங்க மாமனாருக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா கட்சியை கொண்டு போய் அடகு வைப்பியா நீ அப்படின்ற ரேஞ்சுக்கு கட்சியில எல்லா பக்கத்துல இருந்தும் எதிர்ப்பு குரல்கள் வந்துகிட்டே இருக்குது. இதுல குறிப்பா பார்த்தோம்னா ஜெயக்குமாரே சொல்லிட்டாரு, நான்லாம் தோக்குற ஆளாங்க, நான்லாம் ஏன் தோத்தேன், இன்னொரு 40,000 ஓட்டு வாங்கி நான் ஜெயிக்க வேண்டிய ஆளு, பாஜக கூட கூட்டணி வச்சதுனால தாங்க நான் தோத்தேன் அப்படின்னு இந்த கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள்லாம் வந்ததுக்கு அப்புறமும் ஜெயக்குமார் போன்றவர்கள் ஓப்பனா பேட்டி கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? கட்சியில பாஜக கூட்டணி என்பதை ரொம்ப அருவருப்பாக பார்க்கிறார்கள். ஏன்னா ரொம்ப சிம்பிள், அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சா பாஜக வாங்கக்கூடிய 12% அவங்க சொல்றாங்க, சொல்ற அந்த 12% வருதோ வரலையோ டக்குன்னு நேரா 18% வெளியே போயிடும். 18-20% மொத்தமா வெளியே போயிடும். யாரெல்லாம்? சிறுபான்மையினர் மற்றும் தலித் வாக்கு வங்கி ரெண்டுமே வந்து பாஜக கூட யார் கூட்டணி வச்சாலும் அவங்களுக்கு ஓட்டு போட போறது இல்லை. கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம் வந்து பேருக்கு நாங்கள் தலித் கட்சிகள்னு சொன்னா கூட அதை அந்த மக்களை ஏற்றுக்கொள்வதில்லை. திருமாவளவன் எந்த சைடு இருக்காரோ அந்த சைடு தான் இருப்பாங்க. ஒருவேளை அதிமுக தனிச்சு இருந்தா கூட அந்த தலித் மக்களில் சிலர் அதிமுகவா இருப்பாங்கல்ல, அவங்க வேணா ஓட்டு போடுவாங்க. ஆனா இப்படி ஒரு கூட்டணி வந்ததுன்னா தலித் மக்கள் மொத்த மொத்தமாக அதிமுகவை புறக்கணித்து விடுவார்கள். அப்போ அதிமுகவுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு வங்கியாக 35% இப்போ வரல. போன தேர்தலில் 26% தான் வாக்கே வாங்கினாங்க. அப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க பாஜக கூட்டணின்றத எடப்பாடியார் ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியல. வாயில போட்டாச்சு, இப்ப துப்புறதா முழுங்கிறதா அப்படின்னு ஒரே பிரச்சனையா இருக்கு. கடைசி கட்டமாக கூட தேர்தல் நெருக்கத்தில் கூட அவர் வந்து இல்லைங்க பாஜக கூட்டணி இல்லைன்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா அவருக்கு தொங்குறது வந்து தலைக்கு மேல கத்தி. அது எப்பவுமே உப்பை தின்றவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணுன்றது மாற்ற முடியாத விஷயம் தானே. ஸோ இப்போ அமித்ஷாவின் மிரட்டல் பலிக்குமா பலிக்காதா? பேப்பர்ல கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டாங்கன்னா கூட அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதெல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் தானே. ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க, வேணாம்னா வேணாம்னு சொல்ல போறாரு. ஸோ இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவுல சிக்கிட்டு இருக்கிறார். இப்போ இதெல்லாம் தாண்டி வந்து சீமான் சாட்டை துரைமுருகனுக்கு நடுவில் நடக்கிற குழப்பத்துக்கெல்லாம் வேற ஒரு கதை சொல்றாங்க. அது பெரிய ரேஞ்சில் இருக்குது. ஏதோ பெருசா பீச் ரோடு பக்கத்துல ஏதோ பங்களாலாம் கேட்டிருக்காங்க, அதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அதுக்குள்ள போக வேண்டியதில்லை. ஏன்னா நாம எப்பவுமே இந்த கெஸ் ஒர்க்ல பேசுற ஆள்லாம் கிடையாது. கன்ஃபார்மான நியூஸ் வந்தால் மட்டும்தான் பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாது. இப்போதைக்கு வந்திருக்க கன்ஃபார்மான நியூஸ் என்னன்னா, குருமூர்த்தி நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு அண்ணா அதிமுகவை பாஜகவோடு சேர்த்து விட்டேன், என் வேலை முடிஞ்சது, இதுக்கு அடுத்தால என்னுடைய வேலை வந்து சீமானா உள்ள கொண்டு வர்றதுதான், நான் அதுக்கு உண்டான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்றத அவர் தெளிவா சொல்லிட்டாரு. எடப்பாடியார் இந்த கூட்டணியில் எனக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறதையும் இன்டைரக்டா சொல்லியிருக்காரு, டைரக்டா சொல்லலை. அவங்க ஏன்னா மேடையில வச்சு அமித்ஷா தான் அறிவிக்கிறார், இது வந்து ஜெயிச்சதுக்கு பிறகு கூட்டணி ஆட்சி அப்படின்றார். இல்ல கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது அப்படின்னு எடப்பாடியார் உறுதியா சொல்லிட்டாரு. இதுக்கு நடுவுல விஜயும் சீமானும் எங்க தனியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதே தெரியல. அது ஒரு புறம் தனியா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த அரசியல் மாற்றங்கள், சூழல்கள் இதெல்லாம் குறித்து உங்கள் பார்வை என்ன, உங்கள் கருத்து என்னன்றதையும் நீங்களும் சொல்லுங்க, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.